இந்த தான் இந்த செடி எல்லாமே இப்போ ஒரு ஸ்டார்ட்டு ஸ்டார்ட் போட்டிருக்கேன். இந்த பாருங்கள், கனகாமர செடியெல்லாம் நல்லா வெ விளையுது ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது பூவெல்லாம். இந்த பாருங்க, ஒரு கொய்யா கன்று செடி, கருவேப்பிலை. அந்த வீட்டில் இருந்தது எதுவுமே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். என் வீட்டை பிடுங்கினனால இப்போ பாருங்கள், கருவேப்பிலை நல்லா இருக்குது. கொஞ்சம் இந்த வீட்டுக்கு வந்த பிறகு தான் ஃப்ரெண்ட்ஸ் தண்ணியெல்லாம் விடணும். கொஞ்சம் சாயந்தரத்தில் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றுவேன். இந்த இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு தென்னங்கன்று. இன்னும் ரெண்டு தென்னங்கன்று வாங்கியிருக்கோம். இந்த இதுதான் என்னமோ மரம்னு சொல்கிறாங்க, என்ன மரம்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஆ தேக்கு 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 ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் மரம் செடிங்களை வெட்டாதீங்க. இந்த தென்னங்கன்று வைக்கிறதுக்காக பள்ளம் நோண்டி போட்டிருக்கோம். தென்னங்கன்று வைக்கிறதுக்காக போட்டிருக்கோம். இது மஞ்சள் நெத்தி மரம் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு வேப்பலை வேப்பலை மரம் நம்ம வீட்டுக்குள்ளே தான் இருக்குது. ஆனால் காம்பவுண்டு போடுறதுக்கு பக்கத்தில் தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடு இன்றைக்கி தான் சரி ஒரு வீடியோ எடுக்கலான்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். இது வீட்டோட பின்னாடி ஃப்ரெண்ட்ஸ். வீட்டோட பின்னாடி லெட்டின் பாத்ரூம், இந்த த ரெண்டு ட்ரம் இருக்குது பாருங்கள். இதுதான் இந்த இந்த வீட்டோட அளவு. இதோ அன்றைக்கி கொஞ்சம் செடிங்கெல்லாம் எடுத்து போட்டு க்ளீன் பண்ணோம். வீடியோ போடலாம்னு நினச்சோம், டைமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான். இந்த இது பிச்சி பூ ஃப்ரெண்ட்ஸ், பிச்சி பூ இது. நம்ம தண்ணி விட்டு நல்லா இதையும் வளர வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் பாருங்கள், நல்லா பச்சை பசேல்னு வளருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா.